ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம வீட்டில் பச்சை பட்டாணி கறி கூட்டு மாதிரி வைக்க போகிறோம்ப்பா. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது ரசம், சாம்பார், தயிர் சோறு எல்லா இதுக்குமே சாப்பாடுக்கு நல்லா இருக்கும்ப்பா. பச்சை பட்டாணி அரை கிலோ வாங்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிண்ணத்தில் கொட்டி நான் வச்சுக்கிடுவோம். காஞ்ச பட்டாணிலாம் எடுக்கலை, பச்சை பட்டாணி தான் எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்ப்பா. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்களும் வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ இந்த பட்டாணிக்கு தேவையானது இவ்வளவு தேங்காய் எடுத்திருக்கேன்ப்பா. இது பெருஞ்சீரகம் மிளகையும் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இது பூரா நறுக்கிவோம். நறுக்கிட்டு பார்த்துக்குவோம். இப்போப்பா நம்ம தேங்காய் பூரா இந்த நம்ம எடுத்த தேங்காய் பூரா அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா வந்து அரைக்க போகிறோம். என்ன இருக்குதுன்னா இதில் ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், மிளகு வந்து ரொம்ப போடக்கூடாது, சும்மா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இப்போ இதை நம்ம இப்படியே அரைச்சிக்கிறோம்ப்பா. அரைச்சிட்டு நம்ம பார்த்துக்குறோம். இப்போப்பா நம்ம தேங்காய் அரைச்சோம்லப்பா, அதெல்லாம் அரைச்சி வச்சுக்கிட்டோம். தேங்காய், மிளகு, பெருஞ்சீரகம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிடுவோம். அடுப்பு பற்ற வச்சு நம்ம பட்டாணி கூட்டு பண்ணுவோம். இப்போ சட் அடுப்பு காய எண்ணெய் காயட்டும், சட்டி காயட்டும். இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம்ப்பா. ஐம்பது எண்ணெய்க்கு கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். இப்போ காயட்டும். இப்போ சின்ன வெங்காயம் எடுத்து நம்ம அதை எடுத்து குறுக்க குறுக்க நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம்லாம் போடக்கூடாது. பெரிய வெங்காயம் போட்டால் இனிச்சு கிடக்கிற மாதிரி இருக்கும், உங்களுக்கு நல்லாவும் இருக்காது. இப்போ இந்த பெரிய வெங்காயத்தை நான் போட்டு சின்ன வெங்காயத்தை போட்டுக்கிறேன். நான் போட்டுக்கிட்டு இந்த புதினா எடுத்து வச்சுருக்கேன், அதை இப்போ போட்டுக்கிறேன். கொத்தமல்லி இப்போ போட மாட்டேன், கடைசியில் தான் போடுவேன் நான். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கவும் பார்ப்போம். தக்காளி போடணும்ல, வதங்கட்டும் நம்ம பார்ப்போம்.
இப்போ இந்த பட்டாணி கூட்டுக்கு தேவையானது ரெண்டே ரெண்டு தக்காளி தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நறுக்கிக்கிடுவோம். நறுக்கிட்டு பார்த்துக்குவோம். இப்போ இந்த ரெண்டு தக்காளி நம்ம நறுக்கிக்கிட்டோம்ப்பா. அந்த நறுக்கின தக்காளி ரெண்டையும் நம்ம வெங்காயத்தோடு சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா அதை கிண்டி விட்டுக்குருவோம். தக்காளி வெங்காயம் நல்லா வேகட்டும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். இதுக்கு தேவையான உப்பு நான் இவ்வளோ தான்ப்பா போடுறேன். பத்தாத்தான் போட்டுக்குவோம். எல்லா உப்பும் இப்பயே போடணும் தேவையில்லை. தக்காளி போட்டால் சீக்கிரம் நம்மளுக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வேகும். இப்போ தக்காளி வெங்காயம் புதினா அந்த அளவுக்கு நமக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அடுப்பை ஏற்றி வச்சுக்கிடுவோம். நல்லா நம்மளுக்கு வேகட்டும். உப்பு போட்டிருக்கோம்ல, வெந்தால் தான் நம்மளுக்கு நல்லா குழைவாக கிடைக்கும் தக்காளி. நம்ம கறி கூட்டு மாதிரி வைக்கிறாந்தப்பா, கோழிக்கறி கூட்டு மாதிரி வைக்கிறாந்தா தக்காளி நிறையா போடலாம். இதுக்கு தேவையில்லை, ரெண்டு தக்காளி போட்டால் போதும். நல்லா வேகட்டும். தக்காளி வெங்காயம்லாம் வேகவும் நம்ம பார்த்துக்குருவோம். இப்போப்பா குக்கரில் வேகிற குக்கரில் வச்சுருக்கனால நம்மளுக்கு இந்த அளவுக்கு தக்காளி வெந்தால் போதும். ஏன்னா குக்கரில் தானே வைக்கிறோம், அந்த தக்காளியெல்லாம் நல்லா உங்களுக்கு கரைஞ்சிரும். இப்போ வந்து தனி மிளகா பொடி வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். ஏன்னா வீட்டு மசாலா பொடி போட்டு தான் பண்ணுறோம். நம்ம அரைச்சோம்ல மசாலா, அந்த மசாலா தான். தனி மசாலா பொடி வந்து தனி மிளகா பொடி வந்து கால் ஸ்பூன் போடுவோம். மஞ்சத்தூள் வந்து அது வந்து சும்மா ஒரு கொஞ்சோன்னு ஒரு கலருக்காக. அந்த மிளகா பொடிக்கு இந்த மஞ்சத்தூளுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ இதாக தெரியுது பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு. இப்போ நல்லா நம்மளுக்கு ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து போட்டுக்கிடுவோம். இஞ்சி பூண்டு வந்து இந்த ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் போடுறேன் நான். இப்போ அடுப்பை குறைச்சிக்கிடுவோம்.
அடுப்பு நல்லா நம்ம குறைச்சிக்கிட்டோம். இப்போ இப்போ வந்து நம்ம பட்டாணி எடுத்து இதில் போடுவோம். பச்சை பட்டாணியை உப்பு நம்ம தக்காளி போடலே போட்டிருக்கோம். இப்போ இதை போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கிடுவோம்ப்பா. நம்ம ஒரு நாலு விசில் வச்சு எடுத்தோம்னா அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூணு உருளைக்கிழங்கு எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன்ப்பா, கழுவிட்டு அதையும் போட்டுக்கிடுவோம். உருளைக்கிழங்கு போடையில் நல்லா இருக்கும்ப்பா, டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலாவுக்கு, மரைச்ச மசாலாவுக்கு இதுக்கும் இது ரசத்துக்கு நல்லாயிருக்கும், சாம்பார் சோறுக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்தி இதுகள் கூட அந்தளவுக்கு நல்லாயிருக்கும்ப்பா. இப்போ எல்லாத்தையுமே போட்டு நல்லா கிண்டிக்கிடுவோம். இப்போ எல்லாத்தையுமே கிண்டிட்டு பார்த்துக்கிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு இது எல்லாமே வெந்துக்கிட்டு இருக்குப்பா, பட்டாணி இது எல்லாமே. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம வீட்டு மசாலா பொடி போடணும். இப்போ நம்ம வந்து மொ மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோம்லாப்பா. இப்போ வந்து வீட்டு மசாலா பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், போதும். இப்போ இந்த அளவுக்கு வீட்டு மசாலா பொடி எல்லாமே போட்டிருக்கோம். இப்போ நம்ம தேங்காய் இதெல்லாம் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, தேங்காய் பெருஞ்சீரகம்லாம் அரைச்சி வச்சதை நம்ம போட்டுக்கிடுவோம். இது தேவையான கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கிண்டுக்குருவோம்ப்பா. நம்ம தொட்டுக்கிறதுக்கு தண்ணியை ஊற்றி வைக்கணும், அப்போ தானே வேகும். உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் வேகணும்ல, அதனால் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நான் ஊற்றிக்கிட்டேன். இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் தண்ணி ஊற்றிருக்கேன்ப்பா. ஏன்னா நம்ம வந்து சாப்பாடு தான் வச்சுருக்கோம். இப்போ நம்ம உப்பு இருக்கானான்னு பார்த்து செக் பண்ணிக்கிடுவோம்.
உப்பு வந்து நம்ம போட்ட உப்பு பத்தாது. திருப்பி வந்து நான் இவ்வளோன்னு போடுறேன்ப்பா. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கோம். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குப்பா. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வேகட்டும். நம்ம வந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ நாலு விசில் வரட்டும்ப்பா. நம்ம வரவும் பார்த்துக்குருவோம். இப்போ நமக்கு வந்து விசில் வந்துருச்சுப்பா. மூணு விசில் வந்துருச்சு. இப்போ நாலாவது விசிலில் வந்து வரவும் நம்ம வந்து அமர்த்திடுவோம்ப்பா. வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை அமர்த்திடுவோம். இப்போ நாலு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கிட்டோம்ப்பா பட்டாணி கூட்டை. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லியை போட்டு இறக்கிடுவோம். உப்பெல்லாம் நம்ம ஏற்கனவே கரெக்ட் பண்ணி பார்த்துட்டோம், செக் பண்ணி பார்த்துட்டோம். இப்போ கொத்தமல்லியை போட்டு நம்ம இறக்கிடுவோம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கப்பா. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார், ரசம், தக்காளி சோறு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்ப்பா. சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சோறு கூட நல்லாயிருக்கும்.
இப்போப்பா நம்ம வீட்டில் சுவையான பட்டாணி கூட்டு, பச்சை பட்டாணி கூட்டு ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி வச்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கப்பா. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.